Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை ராசியில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். ஸோ இது சிறந்த அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் அமைந்துள்ளனர். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். யாராவது உங்களுக்கு பணம் வந்து திரும்ப தர வேண்டிய பாக்கி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பழைய பாக்கிகளை வசூல் செய்ய இன்னைக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியான பெரும்பாலான நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பணம் வரவு தனம் எல்லாமே இன்னைக்கு நிறைந்த நாளா இருக்கிறதுனால பெரும்பாலான பிரச்சனையை நீங்க வந்து இன்னைக்கு சால்வ் பண்ணிக்க முடியும். மனதளவில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால் வந்து நீக்கிக் கொள்ள முடியுங்க. அதனால் நிதானித்து செயல்படுங்கள், அவசரப்பட வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளின் காரணமாகவும் புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொடர்ச்சியாக பண வருமானம் வந்து கொண்டே இருக்கிறதுனால நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது நல்லதுங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்கிறதுக்காக நீங்க உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக உங்களது ஆரோக்கியத்துல நீங்க வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த செயல்பாடுகளும் செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வெவ்வேறு நபர்களும் வெவ்வேறு சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாக்கி தருவாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க எந்த விதமான டிரான்சாக்சன் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம் நண்பர்களே. நீங்க தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியான பெருந்தன்மையான தற்பெருமையான பேச்சுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தலைகணம் என்பது கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக உயர் அதிகாரிகள் அல்லது முதலாளி கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது.
குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு பண வரவுகள் பெருகும். இன்றைய தினம் நீங்க வந்து பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக சேமிக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த வகையில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் தரும், எது ரொம்ப செக்யூர்டான பாதுகாப்பான முதலீடுங்கிறத நீங்க தெரிஞ்சு கொண்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக நீங்க கொஞ்சம் பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது குழந்தைகளை வந்து நீங்க உடனடியாக கவனிக்க வேண்டிய தேவைகள் இன்னைக்கு இருக்கலாம். இந்த தினம் உங்களது பெரியவர்களிடம் நீங்க சரியான அறிவுரை பெற்று குழந்தை பராமரிப்பு குறித்த ப பணிகளை வந்து நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நீங்க குழந்தைகளை பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது. குழந்தைகளை அடிக்கடி கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய வருங்க. உங்களுடைய ஐடியாக்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுத் தருவதற்கான காரணியை உருவாக்கி தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க காதலை பற்றி அதிகமாக நீங்க வந்து பெருந்தன்மையாக பேசிட்டு இருக்கக்கூடாதுங்க. உங்க காதலை பற்றி நீங்க வந்து பல பேர்த்துக்கிட்ட நீங்க வந்து தற்பெருமையாக பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால காதல் வாழ்க்கையை பாதிக்கப்படலாம். ஸோ காதல் வாழ்க்கையை நீங்க வந்து கொஞ்சம் நிதானமாக யாருக்கும் தெரியாமல் நீங்க வந்து அமுக்கமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் விவகாரம் பற்றி நீங்க கண்டிப்பாக யாருக்கிட்டையும் வந்து டமாரம் அடிக்கக்கூடாது. இங்க பாத்தியா, அங்க போறாங்க பாத்தியா, என்னோட ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பாக யாரு கூடயும் வந்து நீங்க உங்க காதலை வந்து ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் விவகாரம் பற்றி நீங்க தம்பட்டம் அடிச்சீங்கன்னா அதனால உங்களுக்கு சில பாதிப்புகள் வருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் வந்து உங்களது வாழ்க்கை துணைவர் வந்து கோவப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணையை வந்து சமாதானப்படுத்த கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. உங்க வாழ்க்கை துணை அதனால உங்கள் மீதும் கோபம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களது வாழ்க்கை துணையை சமாதானப்படுத்தி விடும். அதனால இந்த தினம் நீங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட இணக்கமாக நடந்து கொள்ள நீங்க தூய அன்பை கண்டிப்பாக காட்ட வேண்டியது அவசியங்க. நீங்க வந்து மற்றவங்க சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் வந்து உங்க வாழ்க்கை துணை வந்து காயப்படுத்துது அப்படின்னா அவருக்கு நீங்க அருமருந்தாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நீங்க வார இறுதிங்கிறதுனால குடும்பத்தோட நீங்க எங்கேயாவது ஷாப்பிங் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்தில் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். தேவையில்லாத சில பொருட்களை வாங்கி பணத்தை வந்து விரயமாக்க கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய இருக்கும் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சிறந்த ஒரு நாளுங்க. உங்களது பெரியோர்களின் ஆலோசனைகளை, உங்க வீட்டு பெரியோர்களுடைய ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டாமல் உங்களது ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை உண்ணாமல் இருப்பது ரொம்ப முக்கியம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனா நீங்க உங்களை பத்தின பெருந்தன்மையான பேச்சுக்களை எல்லாம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. நீங்க தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியான ஆணவமான பேச்செல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி பண வரவுகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்க வாழ்க்கையில் நடக்க வேண்டிய முக்கியமான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால இந்த தினம் பொறுமையாக நிதானித்து பணத்தை சிறப்பாக சேமிக்க நீங்க முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பழுப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களுக்கு மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால பொறுமையாக நிதானித்து உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள் நண்பர்களே. முயற்சிகள் அதுக்காக நீங்கள் தடைபட வேண்டாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக அமையுங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாகறதுனால உங்களுக்கு அவர்கள் மூலமாக புதிய அனுபவங்கள், மாறுபட்ட தருணங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த தருணங்களை நீங்க வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு புதிய நபர்களுடன் நீங்க வந்து இணக்கமாக பழகி புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க ஆணவமான பேச்சுக்கெல்லாம் த கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நீங்க வந்து அடக்கமாக கனிவாக பேசி மற்றவர்களுடைய அன்பை சம்பாதிப்பது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. கவனமாக இருங்க. பேச்சுக்களை நிதானம் தேவை, கேலி கிண்டல் பண்ண வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பணம் யாருக்கு கொடுக்கணும்னாலும் சரி, அல்லது வர வேண்டிய பணத்தை வசூல் செய்யறதுனாலும் சரி, கொஞ்சம் நீங்க கவனமாக விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பண வரவுகள் தாராளமாக வரக்கூடிய இந்த நேரத்துல நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அலுவலக பணிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. உயர் அதிகாரிகள் கூட பழகும்போது விட்டு கொடுத்து போங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் தன லாபம் பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.